Tamil மண்ணின் கலைகளை இந்த மேடையிலே நிகழ்த்த இருக்கும் chennai sangamam 2026 தொடக்க நிகழ்ச்சியாக தமிழ்த்தாய் வாழ்த்து பாடுவதற்கு tamilnadu அரசு இசைக்கல்லூரி மாணவியரை அன்போடு அழைக்கின்றோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கீழொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இந்த நிகழ்ச்சியை தொடங்கும் வண்ணம் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு அமைச்சர்களையும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களையும் கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். கலை நிறைந்தோர் உள்ளத்திலே கருணை உண்டு, கவலைகளை உணர்கின்ற பண்பும் உண்டு என்றார் டாக்டர் கலைஞர் அவர்கள். இத்தகைய பெருமையுடைய தமிழ்நாட்டு மண்ணின் கலைகளை சிறப்பு செய்யும் வண்ணம் மதிப்பிற்குரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டுதலோடு இயக்குனர் பிரவீன் இசையமைப்பில் chennai முதல் கன்னியாகுமரி வரையிலான பல பகுதியிலிருந்து வருகை தந்துள்ள 250 கலைஞர்கள் 10 நாட்களாக இரவு பகலாக உழைத்து நமக்காக இசை நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றார்கள். அதனை தொடங்கும் விதமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் தொன்மையான இசைக்கருவியான பறையினை இசைத்து chennai சங்கமம் நிகழ்ச்சியினை தொடங்கி வைப்பார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடன் பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் அவர்களும் பறை இசைப்பார்கள். மாண்புமிகு தூத்துக்குடி நாடாளுமன்ற அவர்கள் உறுப்பினர் அவர்களும் பறை இசைப்பார்கள்.
தமிழ்நாட்டின் தொன்மையான பறை இசையினை தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் இசைத்து இந்த நிகழ்ச்சியினை தொடங்கியிருக்கின்றார்கள். தொடர்ந்து 250 கலைஞர்கள் வழங்குகின்ற மாபெரும் இசை நடன நிகழ்ச்சி தொடங்குகின்றது. வரவேற்புரை நல்குகின்றார் சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. tamilnadu அரசின் சார்பில் கலை பண்பாட்டுத் துறையினால் ஆண்டுதோறும் நடத்தப்படும் chennai சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவினை தொடங்கி வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை துறையின் சார்பிலும் பெரும் திரளாக கலை ஆர்வம் கொண்டு இங்கு கூடியிருக்கின்ற உங்கள் அத்தனை பேரும் சார்பிலும் நான் மனமார வரவேற்பதிலே பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். 1973 மாண்புமிகு முத்தமிழ் கலைஞர் அவர்கள்தான் முதல் முதலிலே இயலிசை நாடக மன்றம் என்பதை இந்தியாவிலே முதல் மாநிலமாக தொடங்கி கலைகளை வளர்த்தவர்கள். அந்த வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் தலைமை செயலகத்திலே பொங்கல் விழாவை தொடங்கி வைத்து tamilnadu முழுக்க இருக்கின்ற அனைத்து ஊராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் நகரப் பகுதிகளிலும் இன்றைய தினம் பொங்கல் விழாவை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து 3 நாட்களுக்கு மாநிலம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் மாவட்டங்களிலும் முதன்முறையாக இந்த கலை நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடங்கி வைத்து இந்த அரிய வாய்ப்பினை மக்களுக்கு அளித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஆயிரக்கணக்கான கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்ததற்கும் துறையின் சார்பிலே நான் மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்ட விளைகின்றேன்.
இந்த சென்னை சங்கம் என்பது 2007ஆம் ஆண்டு மாண்புமிகு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களால் தொடங்கப்பட்டு இன்றைய தினம் 9வது சங்கமம் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியாக பரிணமித்திருக்கின்றது. எந்த வகையிலே சிறப்புற அமைந்திருக்கிறது என்றால், இந்த 4 நாட்கள் சென்னையிலே நடத்தப்படுகின்ற 20 இடங்களிலே பல்வேறு பூங்காக்கள், விளையாட்டுத் திடல்கள், மக்கள் கூட இருக்கின்ற 20 இடங்களிலே தமிழகத்தைச் சேர்ந்த 1100 கலைஞர்களும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த 400 கலைஞர்களும் மொத்தம் 1500 கலைஞர்கள் 4 நாட்கள் இந்த பொங்கல் பண்டிகையொட்டி இன்றைய தினம் பல்வேறு கலை நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அச்சாரமாக விளங்கக்கூடிய மாண்புமிகு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் இந்த விழாவிலே வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும், இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நாடாளுமன்ற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், பெருநகர சென்னை மரியாதைக்குரிய மாநகர மேயர் அவர்கள், tamilnadu இயலிசை நாடகம் மன்ற தலைவர் அவர்கள், கலைப்பண்பாட்டுத்துறை இயக்குனர் உள்ளிட்ட அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் மற்றும் பெருந்தளவிலே கூடியிருக்கின்ற பொதுமக்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரையும் இந்த மாலை வேளையிலே வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சென்னை சங்கமம் என்பது வெறும் கலை நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல. தமிழ்நாட்டிலே சங்ககாலம் தொட்டு இயலிசை நாடகம் என்பதுதான் நம்முடைய பாரம்பரியம். நம்முடைய இலக்கிய நூல்கள் சிலப்பதிகாரமும் மணிமாலைகளையும் இந்த சிறந்த கலைகளை வளர்த்து ஊக்குவிப்பதிலே கண்ணாடி போன்று காட்டுகின்றது. மாண்புமிகு கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த பணியிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வழிநடத்தி வந்த வழியிலே இந்த பணிகள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்த 4.5 ஆண்டுகளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாட்டுப்புற கலைஞர்கள் செய்தது ஏராளமான பணிகள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், நலிந்த கலைஞர்களுக்கு 500 பேருக்கு மட்டுமே வழங்கி வந்த அந்த ஓய்வூதிய தொகையை ஒரே நேரத்திலே ரூபாய் 9 கோடி கொடுத்து அந்த கலைஞர்களை வாழ வைத்தவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கலைமாமணி விருது பெற்றவர்களுக்கு இலவச கட்டணமில்லா பேருந்து என்ற அந்த சலுகைகளையும் வழங்கியவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையிலே tamilnadu முழுக்க இன்றைய தினம் பொங்கல் விழா களைகட்ட தொடங்கி இருக்கின்றது. கலைகளும் செழித்து ஓங்கும் இந்த தமிழ்நாட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய நல்லாசையுடன் இந்த நிகழ்ச்சி இன்றைய தினம் தொடங்கி வைக்கப்படுகின்றது. இந்த வாய்ப்பிற்கு, வழங்குறப்பட்ட வாய்ப்பிற்கு நன்றி கூறி, தமிழ் வாழ்க, tamilnadu வாழ்க, தமிழ் நாட்டுப்புற கலைகள் வாழ்க, கலைஞர்கள் வெல்க என்று முழக்கங்களோடு வாய்ப்பிற்கு நன்றி கூறி உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.